அமெரிக்காவில் ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது. அந்த கருத்தரங்கம் நடந்து முடிஞ்சோடனே அதுக்கு கருத்தரங்குக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளே வந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. என்ன கருத்தரங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து Council of Christian and Muslims சொல்றது Joint Forum of Christian and Muslim Leaders சொல்லிட்டு அமைப்பு சேர்ந்து வந்து அந்த கருத்தரங்கம் நடத்திருக்காங்க. சரி ரைட்டு, நல்ல விஷயம் தானே அப்படின்னு நினைக்கலாம். வெளிலேருந்து பார்க்கும்போது கிறிஸ்தவ முஸ்லீம் தான் உலகத்தில் சண்டை போட்டு விடுறார்கள் அப்படின்னு சொல்லி காமனாக இருக்கிற விஷயம். பட் ஆனால் அது வந்து உங்களோட நோக்கம் என்னன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நோக்கம் இது பண்ணியிருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் எதற்காக வந்து இவர்கள் ரெண்டு சேர்ந்து இது பண்ணியிருக்காங்கன்னா, இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து இந்து மதத்தை ஒழிக்கப்பட வேண்டும், அதுதான் மூல மெயின் அஜெண்டா வந்து. ரெண்டாவது இந்து மதத்திற்கு எதிரான வெறுப்பு கருத்துக்களை இப்போ பரப்ப வேண்டும், இதுதான் மெயின் இதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவால் இந்திய இந்திய சங்க இந்து அமைப்பு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த செய்தி எப்படி பாருங்க?
அதாவது த ரிலீஜியஸ் நேஷனலிசம் ப்ராஜெக்ட் அப்படிங்கக்கூடிய பேர்ல நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் கவுன்சில் ஆஃப் சர்ச்சஸ், அதுக்கப்புறம் இந்தியன் அமெரிக்கன் முஸ்லீம் கவுன்சில், இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக கலிஃபோர்னியா, அதாவது ஐஐஎம்சிங்கக்கூடிய அமெரிக்கன் முஸ்லீம் கவுன்சில் கலிஃபோர்னியாளர், இவங்க இணைந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தீம்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு கருத்தரங்கு நடத்திருக்காங்க. அது வந்து சீரியஸ் ஆஃப் கருத்தரங்கு, தொடர் கருத்தரங்குகள் பல அதை பற்றி நடத்த போகிறோம், அதற்காக பல நாடுகளை எல்லாம் கூட நம்ம சுற்றுப்பயணம் செய்ய போறோம் அப்படின்னு எல்லாம் போட்டிருக்காங்க. அதனுடைய மெயின் தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் நேஷனலிசம் அப்படிங்கிறது அதுக்கு பேர் அப்படின்னு இவங்க சூட்டி இருந்தாலும் கூட இந்த கருத்தரங்குல அவங்க விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துத்துவா. ஹிந்துத்துவா வந்து ஒரு வெப்பனைசேஷனாக இன்னைக்கு இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கக்கூடிய பேர்ல இன்னைக்கு அதை நடத்தியிருக்காங்க. அதுவும் என்ன சொல்லியிருக்காங்க முக்கியமானா, சிறுபான்மை மதத்தினரை குறிவைத்து தாக்குவதாக, அதனால இது இது வந்து கூடி வருகிறது, இந்த சித்தாந்தமே வந்து ஒரு வெறுப்பு சித்தாந்தமாக போயிட்டு சமூகத்துல மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு தீம்ல அடிப்படையில இதை பத்தி பேசியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இதுக்கு நியூயார்க் கவர்னர், அதாவது அந்த நியூயார்க்ல இருக்கக்கூடிய கவர்னன்ஸ் வந்து இதற்கு வந்து ஃபண்டிங் பண்ணியிருப்பதாகவும் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். இதையும் கூட ஹிந்து அமைப்பினர், அதாவது அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்பினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். எப்படி அவர்கள் இதற்கு ஃபண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுல வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியல் விஷயங்கள் வந்து இன்னைக்கு முன்னெடுக்கப்படுகிறது, அதிகரித்து வருகிறதாக நான் பார்க்கிறேன். இப்ப நீங்க நல்லா பாருங்க, என்ன சொல்றாங்க, ஹிந்துத்துவா அப்படிங்கக்கூடிய பெயர்ல ஒரு ஹிந்து நேஷனலிசம், அதாவது ஒரு ரிலீஜியஸ் மத பொருளோட மத பயங்கரவாதத்துடன் நடந்து கொள்கிறார்கள். அதுல வந்து இதற்கு கீழே வந்து ஒரு நாலு டாபிக், இதுல நிறைய விஷயம் நம்ம பேச வேண்டியிருக்கு, நிறைய விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு நாலு டாபிக்கின் கீழே வந்து அவங்க வந்து இதுல டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நாலு டாபிக் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அரசாங்கமே ஒரு ஒரு மதத்திற்கு மட்டும் ஆதரவாக இது பண்ணி அதை பரப்புவது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து கடவுள், அதாவது கவர்னன்ஸுக்கும் கடவுளும் வேறு வேறு, கவர்மெண்ட்டும் கடவுளும் வேறு வேறு இல்லை, அது ரெண்டும் ஒன்று அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய ஒரு இது. அதுக்கடுத்து மதத்தை வந்து ஒரு வெப்பனாக, ஒரு கருவியாக பயன்படுத்துவது. அதுக்கடுத்து அந்த புனிதமாக இருக்கக்கூடிய கதைகள், டெக்ஸ்ட் அப்படிங்கிறதை வைத்துக்கொண்டு மற்ற மதங்களை அப்யூஸ் செய்வது. இந்த மாதிரி பல டாபிக், அதில் முக்கியமான ஒரு நாலு டாபிக் சொல்லியிருக்கேன். இது போன்ற இன்னும் ஒரு பத்து டாபிக் இதுக்குள்ள சப் டாபிக்காக வைத்து பேசப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம நல்லா பார்க்கறது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உண்மையான ஒரு செக்யூலரிசம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு பொ பொதுவான கருத்து. செக்யூலரிசம்னா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, கிறிஸ்தவனும் துலுக்கனும் என்ன வேணா செய்யலாம், என்ன வேணா செய்யலாம், அவனை வந்து நீங்க கண்டுக்கூடாது, அவன் எந்த சட்டத்திற்கும் அப்பாற்பட்டவன், இந்தியாவினுடைய எந்த சட்டத்திற்கும் அவன் அப்பாற்பட்டவன். ஆனா இந்துக்கள் மட்டும் எல்லா சட்டத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த ரெண்டு மதத்தை சார்ந்தவர்களுக்கு பயந்து ஒடுங்கி அஞ்சி நடுங்கி இருந்தால் அது செக்யூலர். நீ வந்து என்ன வேணா பண்ணலாம், ஆனா அது எதிர்த்து ஏண்டா எது இந்த மாதிரி நடந்துருச்சு. இப்ப பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அச்சம்பட்டி, எங்க அது கடையநல்லூர்ல எங்கேயோ ஒரு ஓரத்துல இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம் அந்த அச்சம்பட்டி. அந்த அச்சம்பட்டியில போய் அங்க அமைதியா இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட போயிட்டு ஒரு சிலர் போய் அங்க ஒரு கிறிஸ்தவ ஒரு பாதிரியார் தலைமையில அங்க போய் மதம் மாத்துறதுக்கு நோட்டீஸ் கொடுப்பானாம். நோட்டீஸ் கொடுத்ததோட மட்டும் இல்லாம அங்க போயிட்டு வந்து உங்க இந்து மதத்தை பத்தி கேவலமா பேசி எல்லாம் பண்ணுவான். இங்கிட்ட வந்து ஏன்டா உன் மதத்தை திணிக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்து எழுந்து நின்று இங்க கேள்வி கேட்டு விட்டான் அப்படின்னு சொன்னா உடனே வந்து அது மத அடிப்படைவாதம், அது ஹிந்துத்துவம், இந்துத்துவத்தினால் வந்து இந்த ஹிந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் உடனே எழும். உடனே இந்த பிரச்சாரம் வந்து இந்த நாடு மட்டும் இல்ல, உடனடியா வெளிநாடுகளுக்கெல்லாம் இந்த பிரச்சாரம் என்பது உடனடியாக பரப்பப்படும். அதற்காக வெளிநாடுகளிலிருந்து ஸ்பான்சர் செய்யப்பட்ட சில பத்திரிகைகளும் இருக்கின்றன. அவர்கள் உடனே இதை பத்தி எல்லாம் அதில் எழுதுவார்கள், ஐயோகோ சிறுபான்மையினர்கள் அனைவரும் இங்கே நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஆஹ் புனித தலங்களை எல்லாம் வந்து இடிப்பது, அதை வந்து இல்லாமல் செய்வது, இதை பத்தி எல்லாம் அங்க டிஸ்கஷன் பாயிண்டாக சேர்த்திருக்காங்களாம். இதுல ஒரு பாயிண்ட், இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, ஹிந்து கோவில்கள் இடிக்கப்படுகின்றன. அது அது அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல வரைக்கும் கூட இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்து கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. இதே கிறிஸ்தவ மதத்துல செயின்ட் சேவியர்னு ஒரு ஆள், அந்த ஆள் என்ன பண்ணா, அந்த ஆள் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, நான் இத்தனை பேரை மதம் மாற்றிருக்கிறேன், இந்த மதம் மாறியவர்கள் அவர்களினுடைய கைகளாலேயே அவர்கள் வழிபட்ட அந்த கோவில்களை இருப்ப இடிப்பதை என்று காண்கிறேனோ அப்படி அதை காணும் நாள் எனக்கு வந்து மிகுந்த ஒரு சந்தோஷமான நாள் அப்படின்னு சொன்னான். அப்ப எத்தனை கோவில்களை இவங்க இடிச்சிருக்காங்க. அந்த ஆளுக்கு இந்த ஊர்ல லோக்கல் ஹாலிடே, அந்த ஆளுடைய பிறந்த நாளுக்கு ஏதோ சம்திங் அவனுக்கு லோக்கல் ஹாலிடே, அவனை வேற புனிதர் பட்டம் வேற கொடுத்து கௌரவிச்சது போப். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த நீ எதை பத்தி ஏதாவது ரிலீஜியஸ் நேஷனலிசத்தை பத்தி நீ பேசும் பொழுது யார் எதை செய்திருக்கிறார்கள் இங்கே? சரி, இதோட ஜாயிண்ட் அடிச்சிருக்கிறது யாரு? துலுக்கன். இப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எத்தனை இடத்துல வந்து இப்ப கூட நம்ம பார்த்தோம், திருச்சி பக்கத்துல ஒரு கல் மண்டபம், அது இந்துக்களுடைய மண்டபம், அந்த இடத்துல வந்து நாங்க வந்து தர்கா பக்கத்திலேயே வச்சு அந்த இடத்தையே வந்து எங்களோட வக்ஃப் இடம்னு சொல்லி சொன்னது மட்டுமல்லாமல் இங்க பல கிராமங்களை வந்து வக்ஃபு இடம் என்று சொல்லி கொண்டு திருச்செந்துறை மொத்த ஊரையே கிரா அங்க இருக்கக்கூடிய பழைய காலத்து அவ்வளவு பெரிய கோவில். அப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது யாரு? ஆனா இதெல்லாம் செய்யறது இவன் தான்டா அப்படின்னு சொல்லி நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா போச்சு, சிறுபான்மையினருக்கு வாழ்வதற்கே தகுதி இல்லாமல் ஒண்ணு செய்யறீங்க. அதனாலதான் இந்த அரசாங்கம் வந்த பொழுது கேட்டாங்க, ஏன் இஸ்லாமோபோபியோ அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பொழுது ஹிந்து போபியோன்னு ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி எழுதினார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, இதை பத்திலாம் நீ ஏன் இங்க பேசல? இந்த போரத்துல நீ இதை பத்தி எல்லாம் பேசியிருக்கணும்ல. அதுல சொன்னாங்களாம் கிறிஸ்டியன் ரிலீஜிய கிறிஸ்டியன் நேஷனலிசத்தை பத்தியும் பேச போறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். ஏன் பேசல? பேசியிருக்கணும்ல. இப்ப என்ன கேட்கிறோம்னா, இதே அமெரிக்காவை எடுத்துப்போம். இதே அமெரிக்கால இன்னைக்கு வந்து பல இடத்துல வந்து இந்த கோவில்கள் தாக்கப்பட்டன, இந்து கோவில்கள் தாக்கப்பட்டன அப்படிங்கிற செய்திகள்லாம் நமக்கு வருகிறது. அப்ப நீ அதை பத்தி நீ பேசியிருக்கணும்ல. இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ நாடு அப்படிங்கிற அந்த மதத்தின் பேராலேயே நாட்டின் பேர் இருக்கிறது. ஆஹ் துலுக்க நாடு, இஸ்லாமிய நாடு அப்படின்ற பேர்ல இஸ்லாமிய நாடுகள் அது இருக்கிறது, அறிவிக்கப்பட்டு அந்த மதத்தின் பேராலே நாடு அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஹிந்து நாடு என்று ஒன்று ஏன் இருக்கக்கூடாது? ஆனால் எப்படி வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க பாருங்க. இது இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய ஆபத்தை நம்ம பார்க்கணும். இது இப்படிதான் அவங்க கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் காலம் காலமா என்பதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனா அது ஏன் அதுலயே அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய கலிபோர்னியாவிலேயே இங்க வந்து அதிக அளவுல இந்தியாவிலிருந்து இந்த ஹிந்துத்துவா இசம் வந்து இங்க வந்து அதிக அளவுல இம்போர்ட் ஆகி வந்துருச்சு, அது பரவி வருகிறது அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் அதில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அங்க உள்ள அந்த இந்தியன் டயஸ்போரால அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கக்கூடிய இந்தியர்கள் மத்தியில இங்க வந்து இந்த மாதிரியான மத அடிப்படைவாதம், ஹிந்து என்றாலே ஒரு மத அடிப்படைவாதம். ஏன்னா காலம் காலமாக எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, நான் என்னை ஹிந்து என்று என்னை அடையாளப்படுத்தி கொண்டு நான் பேசினாலே நான் ஒரு மத அடிப்படைவாதி என்கிறது போல கட்டமைக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே. அப்ப இந்த கட்டமைப்பை இன்னைக்கு அமெரிக்காவிலேயும் கட்டமைக்க வேண்டும். ஏன்னா இப்ப அங்க இந்த ஹிந்துத்துவம் வளர்கிறது, அங்க இப்போ அதிக அளவுல இந்தியர்கள் இருக்கிறார்கள். இப்ப அவர்கள் மனதில் இந்த மாதிரியான ஒரு உணர்ச்சியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அங்க அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஹிந்து என்ற அந்த ஒரு உணர்வை நீங்க அழிக்க வேண்டும். இந்த ஒரு திட்டமிட்ட ஒரு நோக்கத்திற்காகத்தான் இன்னைக்கு இந்த போரத்துல இதை பத்தியான விஷயங்கள் பேசப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனா அங்க இருக்க ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவில பல தடவை நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் இந்த மாதிரியான ஆட்களால கையாளப்படுகிறது, அவைகள்ல ஊடுருவி இந்த மாதிரியான சிந்தனைகள் அங்கே அதிக அளவுல பரவி கொண்டு வருகிறது. இதையும் நம்ம வந்து அங்க பார்த்தோம், நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான கருத்துக்கள் அங்க பரப்பப்படும் பொழுது இவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை வளருமா வளராதா? இன்னைக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு வெளிநாடுகள்ல வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் மனதில் இப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டால் அது இந்த நாட்டிற்கு எதிரானதாக மாறும் பொழுது அது எவ்வளவு பெரிய பேர் ஆபத்து என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும். இன்னைக்கு சரியான நேரத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள் வந்து இதற்கான ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து அங்க பதிவு செய்திருக்காங்க. உண்மைக்கு புறம்பாக இவங்க வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதுக்காக வந்து நியூயார்க்கினுடைய கவர்மெண்டே இதற்கு பணமும் தருகிறது. இப்ப நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இப்ப நியூயார்க்ல என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு யார் அந்த நியூயார்க்ல மேயராக வந்திருக்காங்க? இப்பயாவது இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களும் இந்துக்களும் இதை புரிந்து கொள்வார்களா? ஒரு இந்தியர் இன்னைக்கு வந்து நியூயார்க்கினுடைய மேயராக செலக்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இங்க கொண்டாடக்கூடியவர்கள் இந்த இந்தியர்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும்.
இல்லை, அதில் ஒரு விஷயம் கவனிக்கக்கூடிய விஷயம், அவர் முதல் முதல்ல செலக்ட் பண்ண பிறகு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் ஒரு இந்தியர் இல்லை, நான் ஒரு முஸ்லீம்.
அவர் எதை சொன்னார் அதை தான் இங்க நம்ம நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதை தான் நானும் சொல்ல வரேன். இந்த மம்தானி யாரு, இந்த மம்தானியினுடைய பின்னணி என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டும். ஆனா இது எதையுமே பார்க்காம இது எல்லாத்தையும் மறைத்து விட்டு ஒரு இந்தியர் வந்து விட்டார் என்று இங்க பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இல்ல இந்தியர் என்று அங்கு ஓட்டளித்தவர்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மம்தானி சொன்னது என்ன அப்படின்னா, இங்க இரட்டை கோபுரம் தாக்குதல் அமெரிக்காவில் நடந்த பொழுது இந்த இரட்டை கோபுர தாக்குதலினால் அதிகம் பாதிக்கப்பட்டது துலுக்கர்கள் அவர் பேசியது. அப்ப அவர் வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து அங்க பேசவில்லை, அந்த இடத்துல தன்னை வந்து ஒரு துலுக்கனாக மட்டும்தான் அவர் ஐடென்டிஃபை பண்ணி கொண்டார். அதற்கு பிறகு அவர் சொன்னது, என்னுடைய அத்தை பருதா அணிந்து கொண்டு இன்னைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஆனால் பின்னால் தெரிந்தது அவர்களுடைய அத்தை வந்து பர்தா அணியக்கூடிய வழக்கமே இல்லாதவர் என்று. அப்ப வேண்டுமென்று எதற்கு கட்டமைத்தார்? ஒரு பரிதாபத்தை தேடுவதற்காக. அப்ப எதன் அடிப்படையில்? மதத்தின் அடிப்படையில் தான் தன்னை ஐடென்டிஃபை செய்து கொண்டார். இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இவரும் அந்த பகுதியில மேயராக வருகிறார். இதை தான் நம்ம வந்து மம்தானியினுடைய அந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்று நம்ம ஸ்ரீ டிவியில் நாம் சொல்லி வந்தோம். எது ஆபத்து என்று சொன்னோமோ அந்த ஆபத்து எப்படி வந்திருக்கிறது என்று பாருங்கள். இன்னைக்கு இந்த ரெண்டு பேருக்கும் காமன் எதிரி யாரு? ஹிந்தியர்கள். அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை அவர்கள் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்த மாதிரியான மத அடிப்படை, ஒரு மதத்தை மட்டுமே கொண்டு போறாமல் மத அடிப்படை வாதத்தை நீக்கி நீக்கி எல்லாரும் வந்து ஒன்றுதான் அப்படின்னு சொன்னாதான் இருந்தால் மட்டும்தான் இது வந்து ஒரு சமுதாய நல்லிணக்கம் வந்து இங்க ஏற்படும். அதுலதான் ஆல் ஃப்ளோரிஷ், எல்லாரும் அப்படியே மல் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்மளை வந்து இங்க நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நிச்சயமாக அது கிறிஸ்துவ மதத்தாலையும் அல்லது துலுக்க மதத்தாலையும் இந்த ஒரு சமத்துவத்தை அவர்களால் கொண்டு வர முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரே கடவுள், எங்கள் கடவுள் மட்டும்தான் கடவுள், மற்ற கடவுள்கள்லாம் கடவுள்களை இல்லைங்கிற கான்செப்ட் தான் ரெண்டு பேருக்குமே உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் கடவுளை பார்க்கக்கூடிய இயல்பு இந்துக்களுக்கு மட்டும்தான். அதனால்தான் வசுதைக குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடிகிறது இந்துக்களால். உலகம் முழுவதும் அனைவரையுமே அவர்களால வந்து சகோதரர்களாக சகோதரிகளாக ஏற்றுக்கொள்ள முடிகிறது. விவேகானந்தரா தானே சொல்றாரு, சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லும்போது அவருடைய உள் மனதிலிருந்து வெளிவந்த அந்த வார்த்தை தான் அத்தனை பேரையும் அங்கே கட்டி போட்டது. ஏனென்றால் அந்த உண்மையான அந்த வார்த்தை தான் நாங்கள் கட்டி போட்டது. ஏன்னா எல்லாருமே எந்திரிச்சோன்னே ஏதோ ஒரு சல்யூட்டேஷன்ஸ் கொடுத்துட்டு தான் பேசியிருப்பாங்க. ஏன் விவேகானந்தரோட சல்யூட்டேஷன்ஸ் மட்டும் அங்க வந்து அந்த அவை வந்து கட்டி போட்டது? அதே போல விவேகானந்தர் இன்னொரு விஷயம் சொல்லுவார், ஒருவர் மதம் மாறி விட்டான் என்று சொன்னால் உன்னை விட்டு ஒருத்தன் போயிட்டான் அவ்வளவுதானே அப்படின்னு நினைக்காத, உனக்கு ஒரு எதிரி கூடுகிறான் என்று நீ பார்க்க வேண்டும் அப்படின்னார். அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இவர்கள் எல்லாம் இன்றைக்கு சேர்ந்து இந்த நாட்டிற்கு ஒரு பேராபத்தை விளைப்பதற்காக இந்த சம்பவம், இந்த ஃபோரம் நடந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இதை வந்து அங்குள்ள இந்து நிறுவனங்கள் இன்னைக்கு சரியான சமயத்துல எதிர்த்திருக்கிறார்கள். அவர்களை அதை வந்து நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். இது போன்ற ஃபோரம், இந்த மாதிரியான கருத்தரங்குகளை நாம் இந்துக்கள் தொடர்ந்து எதிர்க்க வேண்டும். இதை வந்து புறந்தள்ள வேண்டும். இதற்கு எதிராக உள்ள விஷயங்களை நாம் கூற வேண்டும் என்பதை தான் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.